வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகாவிஷ்ணுவுடைய டாபிக். ஸ்கூலில் போய் பேசி அதன் பிறகு ஒரு கான்ட்ரவர்சி வந்து இப்போ வந்து காவல்துறை அவரை கைது பண்ணி அதுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வருது சோசியல் மீடியாவில். என்ன பண்ணிட்டாருன்னு அவரை வந்து கைது பண்ணியிருக்கீங்க? நார்மல் ஜஸ்ட்டு ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு, பாவம் புண்ணியம் கர்மா இதை பற்றி வந்து பேசியிருக்காரு, இதுக்காகலாம் எதுக்கு கைது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய கமெண்ட் செக்ஷனில் பதிவுகளை பார்க்க முடியுது. இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய அமைச்சர் வந்து பாவம் புண்ணியம் பற்றி மாணவர்கள் முன்னாடி வந்து பேசியிருக்காரு. அது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. இப்போ பாஜகவினர் ஸ்கூல்ல பாவம் புண்ணியம் கர்மா பத்தி பேசினதுனால அவரை வந்து கைது பண்ணிருக்கீங்களா மகாவிஷ்ணுவை? இப்போ திமுகவுடைய அமைச்சரும் பேசியிருக்காரு பாருங்க, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. அமைச்சர் காந்தி இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த ஜென்மத்துல பாவம் பண்ணவங்களுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆண் குழந்தைகள் வந்து பிறக்குது, கடந்த ஜென்மத்துல புண்ணியம் பண் பண்ணியிருக்கிறவங்களுக்கு பெண் குழந்தைகள் பிறக்குது இப்ப அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. பாவம் புண்ணியம் இதை பத்தி வந்து பேசியிருக்காரு. மகாவிஷ்ணு அவர்கள் மீது ஆக்ஷன் எடுத்தீங்களா, இப்ப அமைச்சர் காந்தி அவர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கலையா, மாணவர்கள் முன்னாடி தானே பேசியிருக்காரு அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறதையும் நம்ம பார்க்கிறோம். என்னைய பொறுத்த வரைக்கும் மனித அறிவை தாண்டி சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். அறிவியல் இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய ஒரு பவர் ஒன்று இருக்கு அப்படின்னு நான் நான் நம்புறேன். ஓகே, அதை வந்து நம்ம கடவுள் நாம் நம்ம சொல்றோம், ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பேர்ல வந்து சொல்றாங்க. ஆக மொத்தம் மனித அறிவை மிஞ்சிய சில விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து நம்புறேன். ஓகே, நீங்க பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கிற வரைக்கும் அதை வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருப்போம். இல்லை அது பொய், நடக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் நடந்துருச்சு அப்படின்னா ஓ இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆச்சரியப்படுவோம். சில நூறு வருடங்களுக்கு முன்னாடி வரைக்குமே உலகம் அப்படிங்கிறது உருண்டையானது கிடையாது, தட்டையானது அப்படின்னு தான் எல்லாரும் நம்பிக்கை இருந்தாங்க. பிறகுதான் பின்னால தட்டையெல்லாம் கிடையாதுங்க, அது உருண்டையானது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து ப்ரூவ் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உலகம் வந்து உருண்டை அப்படின்னு ஒருத்தன் சொல்லியிருந்தான் அப்படின்னா அவனை வந்து இல்லை அவன் ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் கிண்டல் வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. உலகம் உருண்டைங்க, உலகம் தட்டை கிடையாது அப்படின்னு ஒருத்தன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்றான் பார்த்தீங்களா, அவனை என்னடா லூசு மாதிரி பேசிக்கிருக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட இருந்தவங்களாம் கிண்டல் பண்றது, இது மாதிரி வந்து முத்திரை குத்திருக்காங்க. ஆனால் பின்னாடி என்ன, அவன் சொன்னது தான் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. உலகம் உருண்டையானது அப்படிங்கிறது அவன் சொன்னது தான் எல்லாரும் வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அது மாதிரி ஒரு விஷயம் நடக்காத வரைக்கும் மூட நம்பிக்கை நடக்க வாய்ப்பு இல்லை இப்படி தான் எல்லாரும் நினச்சிக்கிருப்போமா. அது மாதிரி தான் மனித அறிவை தாண்டிய ஒரு விஷயம் இருக்கு, அந்த விஷயத்துக்கிட்ட மனித அறிவு வந்து நெருங்கவே முடியாது. அப்போ நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம், ஓகே, கடவுள் இருக்காரா அப்படின்னா தெரியாத விஷயம், நமக்கு தெரியாத விஷயத்த இல்லை அது மூட நம்பிக்கை அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஓகே, அப்படி தான் நான் பார்க்குறேன். இந்த மறுஜென்மம், மறுபிறவி, இது மாதிரியான விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, கர்மா, இதெல்லாம் மனித அறிவை தாண்டி இருக்கக்கூடிய சில விஷயங்கள். ஓகே, இன்னும் அது பக்கத்தில் கூட மனித அறிவு ரீச் ஆக முடியலை. அப்போ தெரியாத ஒரு விஷயத்த இல்லவே இல்லை மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் முக்கியமாக ஒரு இன்சிடென்ட்டை சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பது இந்த காலகட்டத்தில் டெல்லியில் வந்து ஒரு குழந்தை வந்து பிறக்குது. அந்த குழந்தையுடைய பேர் என்ன அப்படின்னா சாந்தி தேவி. நீங்கள் கூகுளில் டைப் பண்ணால் இந்த விஷயத்தை நீங்கள் படிக்க முடியும். சாந்தி தேவி அப்படிங்கிறது அந்த குழந்தையுடைய பேர்.
அந்த குழந்தையுடைய நாலாவது வயசுலேயோ அஞ்சாவது வயசுலேயோ பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை என்ன சொல்ல ஆரம்பிக்குது அப்படின்னா, என்னுடைய பேர் சாந்தி தேவி கிடையாது, என்னுடைய பேர் வந்து லுக்தி தேவி, என்னுடைய ஊர் பார்த்தீங்க அப்படின்னா மதுரா இருக்குது பார்த்தீங்களா, மதுரா தான் என்னுடைய ஊர். ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய கணவரோட வந்து நான் வந்து இருக்கும்போது நான் வந்து இறந்து போயிட்டேன் ஒம்பது வருஷத்துக்கு முன்பாக. என்னுடைய கணவருடைய பேர் கேதார்நாத் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட் கிட்ட சொல்லுது. பேரண்ட் சும்மா இரு, என்ன உளறிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிக்கிறாங்க. ஸ்கூலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா டீச்சர்ஸு இது மாதிரி பார்க்குறவங்கள்ட்ட எல்லாம் இதை சொல்லுது, என்னுடைய பேர் வந்து லுக்தி தேவி, மதுரா என்னுடைய ஊர், என்னுடைய கணவர் பேர் கேதார்நாத் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லுது. இதை விசாரித்து பார்க்கும்போது அந்த குழந்தை சொல்கிறது உண்மை மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே இதை வந்து பரவலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் எங்கே போகுது அப்படின்னா நம்ம மகாத்மா காந்தி இருக்கார் பார்த்தீங்களா, காந்தியடிகளுடைய காதுக்கு வந்து போகுது. காந்தி அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இதை வந்து விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுவை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாரு. ஒரு கமிட்டி போட்டு இதை விசாரிக்க சொல்கிறாரு. அந்த கமிட்டியோட பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த பாப்பாவை கூட்டிட்டு மதுராக்கு போகிறாங்க. அந்த குழு வந்து மதுராக்கு வந்து போகிறாங்க. மதுராக்கு மதுராக்கு போனீங்க அப்படின்னா சின்ன பிள்ளை, புது ஊர், புது ஊர் மாதிரியே அது வந்து பிஹேவ் பண்ணலையாம். அது பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக போகுது. அட்ரஸுக்கு அதுவே கூட்டிகிட்டு போதான், வீடு இருக்கக்கூடிய அந்த அட்ரஸ் என் வீடு இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகுது. அந்த விசாரணை கமிட்டியில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க முன்னாடியே அந்த சொந்தக்காரங்களாம் இருக்காங்கல்ல, மதுராவில் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களெல்லாம் கரெக்டாக வந்து அடையாளம் காட்டுதான் அந்த பெண்ணு. விசாரணை கமிட்டியே ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆகிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையும் காந்தி அவர்கள்ட்ட சொன்ன உடனேயே, ஆமாம் அந்த லுக்தி தேவியுடைய மறுபிறவி தான் இந்த சாந்தி தேவி அப்படின்னு சொல்லிட்டு காந்தி அவர்களும் ஒத்துக்கிறாரு, அந்த கமிட்டியும் ஒத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிக்க முடியுது. கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பாருங்க. பிறகு என்ன ஆகுது அப்படின்னா இயன் ஸ்டீவன்சன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான மனத்தத்துவ நிபுணர், சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவர்கிட்ட அந்த பொண்ணை வந்து கூட்டிட்டு போறாங்க. சாந்தி தேவி அப்படிங்கிற பொண்ணை கூட்டிட்டு போறாங்க. அவர் ஆய்வு செஞ்சோம், இந்த சாந்தி தேவி அப்படிங்கிற இந்த குழந்தை ஒன்பது வருடத்துக்கு முன்பாக இறந்து போன, நான் சொன்னேன்ல லுக்தி தேவி அப்படிங்கிற அவங்களுடைய மறுபிறவி அப்படின்னு அந்த மனோதத்துவ நிபுணரும் ஒத்துக்கிறாரு. காந்தி அவர்கள் ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டியும் ஒத்துக்கிறாங்க, மனோதத்துவ நிபுணரும் ஒத்துக்கிறாங்க. ஓகே, அப்போ இந்த மறுபிறவி அப்படிங்கிற கான்செப்ட் இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இது மூட நம்பிக்கை அப்படின்னு ஒரே வார்த்தையில நம்ம வந்து சொல்லிட முடியாது. நமக்கு தெரியாது, இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம். நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயத்த மூட நம்பிக்கை அப்படிங்கிற ஒரே வார்த்தையை போட்டு நம்ம ஃபில் பண்ணிட முடியாது அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஆன்மீகம் நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு பாதையாக இருக்கணும். நம்மளுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய வகையில் ஆன்மீகம் இருக்கக்கூடாது. அப்படி தடுக்கக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னா அது ஆன்மீகமே கிடையாது. இப்போ பாவம் புண்ணியத்தை பற்றி பேசுறது மூட நம்பிக்கை கிடையாது. பாவம் புண்ணியம் மறுபிறவி இதை வந்து கண்டிப்பாக பேசணும். நல்லது பண்ணினா உனக்கு புண்ணியம் அப்படின்னா அப்படி நம்ம பேசணும்னா நல்லது தான் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை நமக்கு வரும். கெட்டது பண்ணிடாதடா, நீ இப்படி கெட்ட டைரக்ஷனில் போனீங்கன்னா எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா அப்படின்னு சொல்ல சொல்ல கெட்டது பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் குழந்தைகளுக்கு வரும். மறுபிறவி இந்த வருஷம் நேர்மையாக இருந்தா, இந்த வாட்டி இந்த ஜென்மத்தில் ரொம்ப நல்லவங்களா இருந்தா, யாருக்குமே கெட்டது பண்ணாமல் இருந்தா அடுத்த ஜென்மத்தில் நல்லா இருக்கலாம், நல்லவங்களா இருக்கலாம், நல்ல ஒரு லைஃப் அமையும் அப்படின்னு சொல்றது இது பிற்போக்காக வந்து நம்ம பார்க்க முடியாது. நல்ல ஒரு டிசிப்ளினான ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியாக தான் நம்ம வந்து பார்க்கணும். ஓகே, அப்போ ஆன்மீகம், அந்த ஆன்மீகத்தை பிடிச்சி நகர்ந்து அறிவியலையும் கரெக்டாக சரிசமமாக பேலன்ஸ் பண்ணி போனோம் அப்படின்னா அது நல்ல ஒரு பாதையாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கூகுளில் போயிட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சாந்தி தேவி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணாலே வந்துடும். சாந்தி தேவி இன்கார்னேஷன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வரும். ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.